இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. காவிரி டெல்டா கிராமம் மற்றும் பேரூராட்சிகள் அனைத்திலும் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக O N G C நிறுவனம் பெட்ரோல், கேஸ் இதெல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. இதனால அந்த பகுதிகளில் நிலத்தடி நீர் ரொம்பவே கடுமையா பாதிக்கப்பட்டதோடு சுற்றுச்சூழல் சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. O N G சிக்கு எதிரான போராட்டங்கள் கடந்த சில வருடங்களாகவே ரொம்பவே தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில இத்தகைய போராட்டங்களை ஒடுக்கிறதுக்கு கடுமையான நடவடிக்கைகள்ல தீவிரம் காட்ட தொடங்கியிருக்கு தமிழக அரசு. பிரதமர் நரேந்திர modi யையும் மத்திய அரசையும் மகிழ்ச்சியில ஆழ்த்துறதுக்காகவே தமிழக முதல்வர் edapadi palanichamy மக்கள் விரோத போக்குல ஈடுபட்டிருக்கிறதா போராட்ட குழுவினர் குற்றம் சாடுகின்றாங்க. இந்த பிரச்சனையை பத்தின முக்கியமான தகவல்களை இப்ப நாம தெரிஞ்சுக்குவோம். தஞ்சாவூர் மாவட்டம் kathiramangala கிராமத்துல தனியார் நிலத்துல சில ஆண்டுகளாக O N G C அப்படிங்கிற எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் கச்சா எண்ணெய் எடுத்துட்டு இருக்கிறாங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல மீத்தேன் உள்ளிட்ட ஹைட்ரோ கார்பன்களை எடுக்கிறதுக்கு சில நிறுவனங்களுக்கு அனுமதி அளிச்சிருக்கக்கூடிய நிலையில அந்த பகுதி மக்கள் அந்த திட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆண்டு மே மாதம் கதிராமங்கலத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் கிணற்றுல பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக O N G C நிறுவனம் உபகரணங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. மீத்தேன் திட்டம் தொடர்பான ஆய்வுகளுக்காக அவை கொண்டு வரப்படுவதாகவும் நினைத்த மக்கள் சாலை மறியல்ல ஈடுபட்டாங்க. ஜூன் மாத துவக்கத்துல காவல்துறை உதவியோட O N G C பராமரிப்பு பணிகளை துவங்குச்சு. அந்த கிராமமே காவல்துறையின் கட்டுப்பாட்டுல கொண்டு வரப்பட்டுச்சு. எதிர்ப்பு தெரிவித்த சுமார் நூறு பேர் கைது செய்யப்பட்டாங்க. ஜூன் முப்பதாம் தேதி kathiramangala பந்தநல்லூர் சாலையில தனியார் நிலத்துல போடப்பட்டிருந்த எண்ணெய் குழாயில கசிவு ஏற்பட்டுச்சு. மாவட்ட ஆட்சித்தலைவர் வரணும் அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் போராட்டத்தை நடத்தினாங்க. குழாயை சரி செய்ய வந்த O N G C அதிகாரிகளை உள்ள அனுமதிக்கவே இல்லை அப்படின்னு அரசும் O N G சியும் சொல்றாங்க. கசிவு ஏற்பட்ட குழாய்க்கு பக்கத்துல இருந்த வைக்கோல் போர்ல தீ வைக்கப்பட்டிருந்துச்சு. யார் தீ வச்சது அப்படிங்கிறது குறித்து முரண்பாடான கருத்துக்கள் நிலவிக்கிட்டு இருக்கு. காவல்துறை தடியடி நடத்தி மக்களை கலைச்சாங்க. பத்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த எண்ணெய் கசிவால பதினஞ்சு சென்ட் நிலம் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அதுக்கு இழப்பீடு வழங்கப்படும் அப்படின்னு O N G C சொல்லியிருக்கிறாங்க. காவிரி டெல்டால குறிப்பா குத்தாலம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூன்று ஆழ்துளை கிணறுகள்ல இருந்து தற்பொழுது O N G C கச்சா எண்ணெய் எடுத்துட்டு இருக்காங்க. நடப்பாண்டு காவிரி படுக்கையிலிருந்து நூத்தி ஐம்பது டன் கச்சா எண்ணெய் எடுக்க இங்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா O N G C சொல்லியிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரும் மன உளைச்சல்லையும் பயத்திலையும் இருக்கிறாங்க. இந்த பகுதி மக்களுக்கு நம்பிக்கையூட்டவும் ஆறுதல் சொல்லவும் மணியரசன் தலைமையில காவிரி உரிமை மீட்பு குழுவினர் அங்க போக முயற்சி பண்ணியிருக்காங்க. இவங்களை தடுத்து நிறுத்தி காவல்துறையினர் கைது செஞ்சிருக்கிறாங்க. செய்தியாளர்களிடம் பேசிய மணியரசன், இந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம். மக்கள் மீது அடக்குமுறையை ஏவுவது ஆட்சியாளர்களுக்கு ஆரம்பத்தில் சுகமா தான் இருக்கும், அதுக்கப்புறமா இதுதான் அவங்களுக்கு சோகமா மாறிடும். தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் தங்களை தங்களை வீழ்த்திக் கொள்ளும் செயல் இது. பிரதமர் நரேந்திர modi யை மகிழ்விக்க இங்க அடக்குமுறையை கையாள்றாரு தமிழக முதல்வர் edapadi palanichamy அப்படின்னு கொந்தளிப்போட மணியரசன் சொல்லியிருக்காரு. மக்களுக்காக தான் அரசாங்கம் இருக்கணுமே தவிர அரசை மகிழ்விக்கிறதுக்காக மக்களை அடக்குமுறையில வைக்க கூடாது அப்படிங்கிறத அரசாங்கம் உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டு மக்களை மகிழ்வித்தா இன்னுமுமே சந்தோஷமான சமுதாயம் உருவாகும் அப்படிங்கிறது தான் அனைவரின் விருப்பமா இருக்கு. சமூக நோக்கோட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.